Kumbakonam அருகே 37 கூத்தனூர் கிராமத்தில் உள்ள அருள்மிகு விநாயகர், அருள்மிகு பாலமுருகன், அருள்மிகு மகா மாரியம்மன், சப்த கன்னிகைகள், பேச்சியம்மன், நாகாத்தம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா திருப்பனத்தாள் ஒன்றியம் 37 கூத்தனூர் கிராமத்தில் உள்ள அருள்மிகு விநாயகர், பாலமுருகன், மகா மாரியம்மன், சப்த கன்னிகைகள், பேச்சியம்மன், நாகாத்தம்மன் ஆலயத்தில் கும்பாபிஷேகம் செய்திட திட்டமிட்டு திருப்பணிகள் செய்து முடிக்கப்பட்டதைத் தொடர்ந்து கடந்த 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமை யாகசாலை பூஜைகள், விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், வாஸ்து சாந்தி, கோபூஜை நடைபெற்றது. காவிரி ஆற்றிலிருந்து கலசங்களில் புனித நீர் கொண்டுவரப்பட்டு கும்ப அலங்காரத்துடன் யாகசாலை பிரவேசம் நடைபெற்று முதல் கால யாக பூஜைகள் தொடங்கியது. தொடர்ந்து இன்றும் நான்காம் கால யாக பூஜை பூர்ணஹதியுடன் நிறைவு பெற்றதைத் தொடர்ந்து மகா தீபார்த்தனை செய்யப்பட்டு நாதஸ்வர மேளதாள மங்கள வாத்தியங்கள் முழங்க பூமாரி பொழிய கடங்கள் புறப்பாடும். அதனை அடுத்து மூலவர் விமான கலசம் சிறப்பு பூஜைகள் செய்த பின்னர் சிவாச்சாரியர்கள் புனித நீரை ஊற்ற மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. பிறகு மூலவருக்கு விசேஷ பாலாபிஷேகம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பெண்கள் உட்பட நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்து மகிழ்ந்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், நாட்டாமைகள், பஞ்சாயத்துதாரர்கள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.